இயக்குனர் பிரபுராம் வியாஸ் இயக்கத்தில் மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் MRP entertainment தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் லவ்வர். இதில் கே மணிகண்டன், ஸ்ரீ கௌரி பிரியா, கண்ணன் ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். லவ்வர் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு.
எனக்கு வியாஸ் வந்து முன்னாடிலேருந்தே தெரியும். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் டைம்லேருந்தே எனக்கு வியாஸ் தெரியும். அவனோட ஃபிலிம் மேக்கிங், அவனோட ஸ்டோரி டெல்லிங் எப்போவுமே எனக்கு பர்சனலாக ரொம்ப கனெக்ட் ஆனது. இந்த ஸ்கிரிப்ட் படிக்கும்போது இதில் இருக்கிற குட்டி குட்டி ட்ராமா, அந்த minutest of observation between human relation, இது வந்து என்னை பயங்கரமாக இன்ஸ்பயர் பண்ணிச்சு. அதை எந்த அளவுக்கு ஹானஸ்ட்டாக நேச்சுரலாக ஸ்க்ரீனில் டிரான்ஸ்லேட் பண்ண முடியுங்கிறது தான் எங்கள் ப்ராசஸாகவும் இருந்துச்சு. அதுக்கு சப்போர்ட்டாக இருந்த direction team, one of the best direction team that I work with இவங்க. சினிமாட்டோகிராஃபி டீம், அவங்களோட கான்ட்ரிபியூஷனும் ரொம்ப இம்மென்ஸு. ப்ளஸ் ஆர்டிஸ்ட் எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ணுறது வந்து டெய்லி ஒரு பிக்னிக் போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எல்லாரையுமே முன்னாடியே தெரிஞ்சதுனால, எஸ்பெஷலி கண்ணா, மணி ஐயா, கௌரி எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் எனக்கு அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு ஷூட் பண்ணுறதுக்கு. இன்க்ளூடிங் நிகிலா, ஹரிணி, ஹரீஷ், எல்லாருமே. பேர் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. இந்த ஸ்கிரிப்டை வந்து எஃபெக்டிவாக டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ப்ரொடியூசர் யுவராஜ் ப்ரோ, மகேஷ் ப்ரோ, ரெண்டு பேருக்குமே thanks. படத்தை பார்த்து நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you ரொம்ப.